శ్రీగరుభ్యో నమ శివతృణీయ ప్రదృష్టం సర్వల్యాణమూర్తి పరశుకమహస్త మూషిఖం మోదగ హనా అరుణకమాం వ్యాళలంభోధర మమ హృదయ నివాసం శ్రీఘణేశం నమామీ నమో వ్రాతపదహే నమో గణపతహే ನಮ ಪ್ರಪದೇ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ಲಂಭೋದರಗವಿನಾಶಿ ಶಿವಸುಧಾ ಶ್ರೀ ಮರಧಮೂರ್ತೇ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಗುರುರ್ಬ್ರಹ ಗುರುರ್ವಿಷ್ಣು ಗುರುದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರುಸಕ್ಷಾತ್ ಪರಂ ಬ್ರಹ್ಮ ತಸ್ ಗುರುವೇ ನಮಃ ಎಲ್ಲ ಮುಲ್ಲ விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய பிரிட்டன் பக்தி தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகிசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம மே மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களை இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மே மாசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பயிற்சி நடந்திருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்போது குரு பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார் உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தனியக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால் சனி சவாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போர் எல்லாம் நிறைய நடந்தது இந்த உக்ரைன் போராகட்டும் அல்ல ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும் இந்த போர் பதற்றங்கள்லாம் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்பா உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது வேர்ல்டு இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும் அப்ப இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால் பூமியில் தான் நம்ம இருக்கோம் அப்ப நம்ம எல்லாருக்குமே கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்ப இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது அப்ப இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பசாமி நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியர் ஒரு ஃபேமஸான ஃபேமிலி அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி அழகான குடும்பம் பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்கு ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நகரமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து இருக்கிறீர்களோ அது குடும்பமா இருக்கலாம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம் உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்கள் ஏமாந்தது நிறைய இருக்கும் நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் நிறைய பரிவர்த்தனை யோகங்கள் சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன போன மாசம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது கஷ்டங்களாக இருந்தது சண்ட சச்சரவுகளாக இருந்தது அது ஒரு கிரக அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன சுபமாக இருக்கின்றன அப்போ இதில் உள்ள போந்து நம்ம ஏதாவது நல்லது ஒரு டக்குனு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கு உள்ள போனா ஒரே அந்த மரத்துல பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது கும்பலாக போய் எல்லா தேவையான பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப நாமளும் உள்ள போய் சந்தையில் போந்து ஏதாவது ஒரு பழத்தை பிரச்சனை வெளியில வந்துடலாம் அதை போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால் அறம் சார்ந்த வேண்டுகோள் அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால் அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் மே மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக திகழப் போகிறது ரொம்ப நல்ல நேரம் ரொம்ப நாளுக்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல வெற்றி ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகுது எனக்கு நல்லா தெரியுதுங்க சாமி எனக்கு பிடிச்சிருந்த அந்த தீமைகள் எல்லாம் தீ வினைகள் எல்லாம் என்னை விட்டு விலகிடுச்சு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு தெரியுது என் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தெரியுது எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமைய போது ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அந்த மாதிரி ஒரு நல்லது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது என துலாம் ராசி நேயர்களே அப்ப என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் துலாம் ராசிக்கு நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசியை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் நினைச்ச காரியத்தை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது நிறைய நிறைய துலாம் ராசி என்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக என்னென்னவோ முயற்சிகள்லாம் செய்து பார்க்குறாங்க அரசியலாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அதே போல மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் மல்டி பிஸ்னஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் அப்போ அல்லது வேலை செய்யக்கூடியவங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே ஏதேனோ ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம் உங்கள் பையன் தான் வெளிநாட்டில் இருக்கலாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பையன் வீட்டுக்கு வரலாம் இங்கே ஊருக்கு வரலாம் ஒரு இடம் வாங்கலாம் கிராம பண்ணலாம் பையன் வந்து சமாரிச்சு அனுப்புவார் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணலாம் இந்த மாதிரியான நன்மைகள் அப்போது ஒரு நாலு வருஷம் ஆச்சு சமயம் பையன் ஊருக்கு போயிட்டு அங்கேயே படித்து அங்கேயே வேலையை வாங்கிட்டார் அப்புறம் இங்கே வரப்போ ஒரு வீடு வாங்கியிருக்காரு அவர் பேரில் நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுன்னா ஒரு வீடு வேணும் வந்தால் தங்கணும் அவர் ஒரு கிரக பிரதேசத்துக்கு நாள் பாருங்க வரும்போது அப்படியே அவரை உட்கார வச்சு நல்லதாக ஒரு கல்யாணத்தை ஒரு ஹோமத்தை பண்ணிவிடுவோம் அது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்யக்கூடிய காலம் பொண்ணு ஊர்ல இருந்து வராங்க சாமி என் பொண்ணு அங்க இருக்கா முப்பது வயசு அது முப்பத்தி ரெண்டு வயசு கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறா சாமி ஒத்துக்கவே மாட்டேங்கிறா கல்யாணத்துக்கு இப்ப வேணாம் வேணாம்னு சொல்றேன் ஏன்னே எனக்கு விஷயம் தெரியல கொஞ்சம் ஜாதகம் பாருங்க ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு பாருங்க ஒத்துப்பாங்களா அப்ப திருமணங்கள் நடைபெறக்கூடிய காலம் இதை போல எங்கள் வீட்டுக்கார ஊரில் பையன் பையன்ங்க இருக்கான் அல்லது மனைவிங்க இருக்காங்க குடும்பம் ஒன்று சேரணும் இந்த மாதிரி துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய பிரேயர்ஸ் உங்களுடைய பிரார்த்தனைகள் அல்லது உங்களுடைய கோரிக்கைகள் உங்கள் ரிக்குயர்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் அந்த ரெக்வைமெண்ட்ஸ் எல்லாம் பூர்த்தியாக கூடிய கால நேரம் ஜெயிக்கக்கூடிய கால நேரம் நீங்க ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துறீங்க உங்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்க எல்லாம் நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க உங்களுக்கு ஒரு பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க எல்லாரும் உங்களை நம்பிதான் இருப்பாங்க அப்போ பலருக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக நீங்கள் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே இந்த மே மாசம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான மாசம் உங்களுடைய பேர் புகழ் அதிகரிக்கக்கூடிய மாதம் உங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய மாதம் என் பையன் கண்டிப்பா செய்வேன் என் தலைவர் கண்டிப்பா செய்வார் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்போ அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அதுக்கு என்ன யாகங்கள் செய்யணுமோ அதுக்கு என்ன ஹோமங்கள் செய்யணுமோ என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் கூட உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது அதே போல துலாம் ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை ராகு செவ்வாய் புதன் இவர்கள் எல்லாம் இணைந்து பார்க்கிறார்கள் துலாம் நீர்களே நீங்க துலாம் ராசியாக இருந்தாலும் துலாம் லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு இது பொருந்தும் இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீங்க உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலே பிஸ்னஸை பொறுத்தவரையில வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே மே மாசம் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி நேர்களே அதே போல பிசினஸ்ல இருக்கீங்க பார்ட்னர்ஸ் இருக்காங்க அல்லது ஒரு மிகுந்த நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அல்லது உங்களுடைய ரிலேஷன்ஸ் தம்பி அண்ணன் அக்கா தம்பி யாராவது உள்ள விட்டு போய் மச்சாம் மாமா அப்போ இன்னொருத்தரை வந்து நம்பி ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க தொழில் பண்றீங்க இல்லை ஒரு ஒரு கம்பெனி அவங்கள நம்பி பண்றீங்க அப்போ தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வார்களே ஆனால் அது அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அது எந்த இடத்தில் பூமியில நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் சரிதான் தொழில் செய்பவரா நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களா ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா நீங்கள் அப்போ உங்களுக்கு பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஏமாந்தவர்களா அல்லது ஏமாற்றப்பட்டீர்களா அல்லது துரோகம் உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணாங்களா அந்த மாதிரியான கடுமையான காலங்கள் அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் சாமி அவனை சும்மா வெற்றக்கூடாது அவனை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்யணும் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள் கவலை வேண்டாம் அப்படி எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமே நிச்சயமா செய்ய முடியும் அன்னை வாராகி இருக்கிறார் தாராளமாக செய்ய முடியும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் மெயினாக கண் திருஷ்டிகள் கண் திருஷ்டிகள் எண்ணங் தீ வினைகள் அந்த எண்ணங்கள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க அப்ப அக்கம்பத்துல பார்க்கக்கூடிய தீவினைகள் எதிர்வினைகள் இதெல்லாம் வந்து உங்களை தாக்காம உங்களை வந்து தாக்காத அளவுக்கு நீங்க ஆமா சாமி நிறைய கண்திருஷ்டி இருக்கு அப்ப அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அதே போலதான் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினா கட்டுப்பொருள் மந்திர கட்டுக்கள் தொழிலெலாம் ஒரு கட்டு போட்டு வைக்கிறது அதெல்லாம் இன்றைக்கி இல்லைன்னு எந்த ஜோதிடரும் சொல்லவே முடியாது அப்போ கடுமையான மந்திர கட்டுக்கள் மந்திர தோஷங்கள் இவையெல்லாம் இருக்குமேயானால் ஆனால் அவைகள் கூட சரியாக கூடிய கால நேரம் துலாம் ராசி நேயர்களே அதே போலதான் வேலை வாய்ப்புகள் இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவர்கள் துலாம் ராசினியர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் புதிய வேலைகள் கிடைக்கும் ரொம்ப நாட்களாக எனக்கு வேலையே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க அதே போல் எனக்கு இப்போதான் வேலை போச்சுன்னு சொல்லக்கூடியவங்க பதவி உயர்வுக்காக காத்திருக்கக்கூடியவங்க எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும் அல்லது ஒரு நல்ல ஃப்யூச்சர் வேணும் நான் வந்து ஜம்ப் பண்ணலாமா வேற வேலைக்கு போகலாமா வேற கம்பெனிக்கு மாறலாமா இந்த மாதிரிலாம் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் கிடைக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்களே ஆனால் அவங்க இடத்துலருந்து கூட நீங்கள் நிச்சயமாக கப்பிக்க முடியும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் எப்பவுமே இந்த கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் நம்ம தெரிஞ்சு ஒரு ஐஏஎஸ் ஒரு நல்ல ஒரு கேட்டகிரியில் இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸாக இருக்கக்கூடியவங்க அதே போல் பொதுப்பணித்துறையில் உட்படக்கூடியவங்க ஒரு பெரிய இஇஆ இருக்கக்கூடியவங்க ஜஸ்டியூஆராக இருக்கக்கூடியவங்க எத்தனையோ அரசு அதிகாரிகள் நம்ம சந்திக்கிறோம் நம்ம இடத்துல வரக்கூடியவர்கள் அப்போ அவங்களுக்கு கூட வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க பிரச்சனை என்கொயரிகள் கலகம் போட்டு கொடுக்கறது ரிப்போர்ட் பண்ணுறது அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல ரிப்போர்ட்ஸ் இருக்குமேயானால் என்கொயரிகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் ஆனால் அதெல்லாம் கூட உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதோடு மட்டுமல்ல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கான பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் மனக்குழப்பம் மனசுல பயம் இவையெல்லாம் இருக்குமேயானால் அந்த மன பயங்கள் நீங்கும் வளர்ச்சிகள் அதிகரிக்கும் நிச்சயமா நல்ல எதிர்காலம் உங்களுக்கு போகுது நிலையான நிம்மதியான எதிர்காலம் உங்களுக்கு அமைகின்ற வகையிலே இந்த மே மாசம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மேலும் உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதேனும் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்